வணக்கம் தமிழக மக்களே. பொதுவாக திரையரங்கங்கள் தமிழக அரசியல்வாதிகளின் பல்கலைக்கழகம் என்று சொல்லலாம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் சினிமா திரையில்தான் முதலமைச்சரை தேடுவோம். இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு இன்று புரட்சி தளபதி விஜய் வரை தொடர்ந்து வருகிறது. அநேகமாக சினிமா துறையிலிருந்து வரும் கடைசி தலைவன் விஜயாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் திரையரங்கம் இருந்தால்தானே சினிமா இருக்கும். உதாரணத்திற்கு இன்று திரையரங்கம் அனைத்தும் தன்னை உருமாற்றி வருகிறது. திரையரங்கங்கள் கல்யாண மண்டபமாக மாறிவிட்டன. திரையரங்கங்கள் பொருட்கள் அடைத்து வைக்கும் குடோனாக மாறிவிட்டன. ஒரு காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நாடோடி மன்னன் என்ற திரைப்படம் எடுத்து, இந்த படம் ஓடினால் நாடோடி, படம் ஓடாவிட்டால் நான் நாடோடி, படம் ஓடினால் நான் மன்னன் என்று கூறினார். அன்றளவில் பெரும் கோடி வசூலானது, பல கோடிகள். அதே போன்றுதான் இன்றளவும் வசூல் வருகின்றது. ஆனால் திரையரங்கங்கள் குறைந்து விட்டன. இரண்டாயிரமாவது ஆண்டு வரை புதிய திரை அரங்கங்கள் உருவாகி வந்தன. இரண்டாயிரத்திற்கு பின்பு புதிய திரையரங்கங்கள் ஒன்று கூட வரவில்லை. பழைய திரையரங்கங்கள் உருமாறிவிட்டன, அழிந்து விட்டன. உதாரணத்திற்கு இந்த வீடியோவை கேட்கும் உங்கள் ஊரில் இரண்டாயிரமாவது ஆண்டில் திரையரங்கம் இருந்திருக்கும். தற்போது உள்ளதா என்பதை பாருங்கள். இல்லை. ஒரு நகராட்சியில் அதிகபட்சம் இரண்டு மூன்று திரையரங்கம்தான். பேரூராட்சிகளில் சுத்தமாக மூடிவிட்டனர். கிராமங்களில் இருந்த திரையரங்கங்கள் அடியோடு அழிந்து விட்டன. இப்படி சூழ்நிலை தமிழகத்தில் உருவாக என்ன காரணம்? ஆனால் சினிமா துறை வளமுடன் தான் இருக்கிறது. சினிமா துறையில் உள்ள நடிகர்கள் பல கோடி சம்பளம் ஈட்டுகின்றனர். இன்றளவும் விஜய் இந்திய அளவில் நம்பர் ஒன்னாக இருக்கிறார். இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி அவரது சம்பளம். ஆனால் அதை ஓட்டுவதற்கு திரையரங்கங்கள் கிடையாது.
அது திரையரங்கம் அழிந்ததால் ஓடிடி, ஆன்லைன் அனைத்தும் வந்துவிட்டன. இப்போது எவ்வாறு நாம் அரசியல்வாதிகளை உருவாக்குவது? அரசியல்வாதிகளுக்கு என்று ஒரு காலத்தில் பொலிட்டிக்கல் படித்து வந்தார்கள். இன்று யார் பொலிட்டிக்கல் படிக்கிறார்? சினிமா துறையில் தான் நாம் தேடுவோம். சினிமாவில் அவர் நம்மை கவரும் வகையில் நடித்து விட்டால் அவர்தான் முதலமைச்சர். சினிமா துறையில் மக்களின் குறைகளை சினிமாவில் அவர் பேசி நடித்தால் அவர்தான் முதலமைச்சர். இப்படி தேடிய நமக்கு இன்று வந்து விட்டது சோதனை. இதோ திரையரங்கங்கள் திருமண மண்டபமாக காட்சியளிக்கின்றன. நான் சென்று பார்த்தவுடன் அதிர்ந்து விட்டேன். நான் இந்த பெயரை சொல்லி கேட்டேன், இந்த திருமண மண்டபம் எங்கு உள்ளது என்று. ஆனால் அதே பெயரில் அந்த திரையரங்கம் திருமண மண்டபமாக மாறிவிட்டது. வெளியிலிருந்து பார்த்தேன், திரையரங்கம் தனது உருவத்தையே மாற்றிவிட்டது. இவ்வாறு செல்லும் சூழலில் நடிகர்கள் அதிகம் சம்பாதிக்கிறார்கள். திரையரங்க உரிமையாளர்களுக்கு வருமானம் மிக மிக குறைந்து விட்டது. நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை எவ்வாறு மாற்றி சீரமைப்பது? ஏனென்றால் சினிமா துறை மிக மிக முக்கியமான துறை. பலரின் கவலைகளை போக்கும் இடம் சினிமா திரையரங்கம். பலரின் கல்வி அறிவை வளர்க்கும் இடம் சினிமா திரையரங்கம். பலரின் முகங்களை ஒரு கண்ணாடியில் பார்த்து, ஆ, இவரை போன்று தான் நாம் இருக்கிறோம், இவரது குணம் நமக்கு உள்ளது என்று நமக்கு பிரதிபலிக்கும் இடம் சினிமா துறை, திரையரங்கம். அப்படி இருந்த திரையரங்கம் இன்று அடியோடு அழிந்து விட்டது என்ற அந்த அந்த விஷயம் நம்மை பெரிதும் மனதளவில் பாதிக்கின்றது. சினிமா ரசிகர்கள் ஏராளமாக இருக்கின்றனர்.